Hello friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்பவுமே வெண்டங்காயும் பாவக்காயும் பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்குழம்பு மாதிரி வச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு மற்ற குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடிச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். வெண்டங்காயை நல்லா கழுவி எடுத்துட்டு அதை பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி அதுலேயே வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது அப்படியே டைரெக்டாக எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெயில காய அப்படியே டைரெக்டாக போட்டாச்சு. அது கூட பொடி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த உப்பு எண்ணெயிலேயே வந்து வெண்டங்காய் வந்து நல்லா வணங்கட்டுங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த வழுவழுப்பு தன்மையும் போயிடும். எண்ணெயில் நல்லா வணங்கும் போது மொறுமொறுப்பு தன்மையும் வந்துடும். பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம் ஏதாவது டக்குன்னு கடிச்சுக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை பண்ணிக்கலாம். வெண்டங்காயும் பாவக்காயும் பார்த்தீங்கன்னா வத்தல் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. நிறைய கடைகளில் வந்து வத்தல் விற்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம வீட்டில் காய் இருந்தால் நம்மளே வந்து டக்குன்னு கடிச்சுக்கிறதுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கிருச்சுங்க. நல்லா வணங்கின பிறகு நம்ம தேவையான காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். ரொம்ப மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா எண்ணெயில வணங்கிருச்சுங்க. இப்போ சூப்பரான வெண்டங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் டக்குன்னு கடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி வெண்டங்காய் இருந்ததுன்னா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரச சாப்பாடு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பாவக்காயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே டைரெக்டாக அதுவும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இது கூட மேலால உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டீங்கன்னா பாவக்காய் வத்தலும் ரெடிங்க. நம்ம வீட்டில் சாம்பார், ரசம் அந்த மாதிரி வைக்கும்போது கடிச்சிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 2 பாவக்காயும் 4 வெண்டைக்காயும் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வடகமாக வாங்கி பொரிக்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா சுட சுட வெண்டங்காய் வத்தல், பாவக்காய் வத்தல் ரெடி. இதில் பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை இருக்கும். ஆனாலும் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.